வணக்கம்ப்பா. இன்றைக்கி உங்களுக்கு காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பட்டர் பீன்ஸ் போட்டு கறி குழம்பு சுவையில் ஒரு குழம்பு வச்சுருக்கோம். அதை உங்களுக்கு வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு, பச்சை அது பீன்ஸு, காலிஃப்ளவரை வேக வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. நான் வர நல்லா தாளிசம் பண்ணிட்டாங்க. நான் அதை வீடியோ எடுக்கணும்னு சொல்லலை உங்கள்கிட்ட. வேறு ஒன்றும் இல்லை. நல்லா நூறு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கரம் மசாலா ஐட்டம், இஞ்சி பூண்டு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு நல்லா நூறு எண்ணெயில் வதக்குனதுக்கு அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் காலிஃப்ளவரு வெட்டி வச்ச தோல் சீவி வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, உருளைக்கிழங்கு, பட்டர் பீன்ஸு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. காலிஃப்ளவரை உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க முதல்லையும். இப்போ இது வீட்டில் செஞ்ச குழம்பு மசாலா தான் சேர்த்துக்கிறோம். இது எங்களுக்கு ரெண்டு நேரத்துக்கும் நைட்டு சப்பாத்திக்கும் சேர்த்தே பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த அளவு பண்ணுறோம். நீங்கள் குறைச்சி பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துருக்காங்க. தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மசாலா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு வேக விடலாம். நல்லா நல்லாவே வேகட்டும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். இதுக்கிடையில் இந்த அளவுக்கு தேங்காய், ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, சோம்பு, கசகசாவும் சேர்க்கலாம். மருமக சேர்க்க மறந்துருக்காங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். இப்போ இதுக்கிடையில் குழம்பு நல்லா வெட்டி கொதித்து வெந்துட்டு கிட்டத்தட்ட எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், சோம்பு, முந்திரி பேஸ்ட்டு, அதை இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம இதை இறக்கிடலாம். இது நம்ம மத்தியானம் சாப்பாட்டுக்கும் எடுத்துக்கலாம். நைட்டு சப்பாத்தியோ இட்லிக்கோ தோசைக்கோ எதுக்குனாலும் சேர்த்துக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த அந்த ரெண்டுத்துக்கும் இந்த டேஸ்ட்டு நல்ல பொருத்தமாக இருக்கும். பாருங்கள், இந்த இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். கொஞ்சம் கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இது மாதிரி ஒரு நாள் பண்ணி பாருங்கள். சிக்கன் மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். ஒரு வித்தியாசத்துக்கு ஒரு நாள் பண்ணலாம். உங்கள் பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.